Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் பாட்னா பைரேட்ஸ் செமிஃபைனல் போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். 37-35. நேற்று நைட்டே அவசர அவசரமாக ரிவ்யூ போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதிலும் சொல்லுவோம். அண்ட் யார் யார் பாயிண்ட்டை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா யாருமே கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணல. கிட்டத்தட்ட வந்தாங்க. ஒருத்தர் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணார். அண்ட் our team மாற்றி சொல்லிட்டார், டெல்லி ஜெயிக்கும்னு. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கோச் என்னென்ன சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு பார்ப்போம். மேட்ச் முடிஞ்சானா Press Conference. பாட்னா கோச் எப்போதுமே அமைதியாக தான் இருப்பார். கூட பொதுவாகவே அமைதியாக தான் இருப்பார். அது மேட்டுக்கு வெளில இருந்தாலும் சரி, பெஞ்சில் இருந்தாலும் சரி, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நம்ம சுதாகர் கூப்பிட்டு வந்தார். இன்னொரு யங் பிளேயர் சந்தீப் அவரையும் கூப்பிட்டு வந்தார். சச்சினை கூப்பிட்டு வரல. இவங்க மூணு பேர் தான். கடகடன்னு கோச் என்ன சொல்கிற, பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு சுதாகர்கிட்டே அஞ்சு கேள்வி கேட்டாங்க. அது அடுத்தது வருது அந்த வீடியோ, அது ஓரமாக வச்சிடும். இன்ஃபேக்ட் நிறைய வீடியோ வருது இப்போ லைனாக ஒரு 6-7 வீடியோ. நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா டோர்னமெண்ட் முடிய போகுது. குஜராத் ஹரியானா மேட்சை பற்றி பேசுகிறோம். அப்புறம் கோச் கார்னர், முக்கியமாக கோச் என்னென்ன அட்வைஸ் கொடுத்துருந்தாரு மிடில் ஆஃப் the match, அதை பற்றின்னு ஒரு வீடியோ வருது. அப்புறம் சுதாகரை பற்றி தனியாக புகழ்ந்தார் கோச்சு, அதுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்றா சொன்னால் 1 ஹவர் ஆகிடும். ஸோ பிரித்து பிரித்து போடுறோம், எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு. ரைட், விஷயத்துக்கு வள வளன்னு பேசாதாங்கிறீங்களா? எஸ், கோச்சை தான் கேட்டாங்க. அப்புறம் கோச் ரெண்டு சூப்பர் டேக்கில் நீங்கள் கடைசி ஃபியூ மினிட்ஸில், அப்போ உங்களுக்கு நர்வஸாக இல்லையா, ப்ரெஷரில் வந்துட்டாங்களா பாட்னா பைரேட்ஸ்ன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எஸ், எங்களோட மெயின் பிளானே கண்ட்ரோல் ஆஷு மலிக். ஒரு ஸ்டேஜில் அவங்க 7 பாயிண்ட் லீடு இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தது தான். ஏன்னா குரூப்பில் நாங்கள் ஒரு மேட்ச் அவங்ககிட்ட டை ஆனோம் 39-39. ஒரு மேட்ச் தோத்துட்டோம் 38-37, க்ளோஸ் மேட்ச் ஒரு பாயிண்டில். எங்கள் மைண்டில் வந்துகிட்டே இருந்தது. ஆனால் எங்களோட ரைடரோட combination was very very good. இது ஃபஸ்ட்டு கேள்விக்கு பதில். ரெண்டாவது கேட்டாங்க, சம்டைம்ஸ் வந்து டெல்லி லீடில் இருந்தாங்க, சம்டைம் நீங்கள் லீடில் இருந்தீங்க, turning point of the match எது சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் சொன்னார், நான் சந்தீப்பை உள்ள நான் அமிச்சேன் சப்ஸ்டிடியூட்டாக, அதுக்கப்புறமா கண்டினியூஸாக பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு சந்தீப். மோமெண்டம் அங்கே தான் பிக்கப் ஆச்சு. அதுவே கூட ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லலாம் சந்தீப் நான் அடித்த டயத்தில், அமிச்ச டயத்தில் அவரோட performance. Second thing, last moment இப்போ சந்தீப் வந்து அவுட் ஆகலன்னா சூப்பர் டேக்கில் ஒரு அவுட் ஆயிட்டார். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஜெயிச்சிருப்போம், இந்த அளவுக்கு ப்ரெஷர் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனே வந்திருக்காது அப்படின்னாரு. அப்புறம் ஆஷு மாலிக் வேறு ஒரு 4 பாயிண்ட் எடுத்தார் திடீர்னு, உங்களுக்கு தெரியும் ஸ்டார்டிங்கில். அது அவங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட்டு, எங்களுக்கு கிட்டத்தட்ட டேர்னிங் பாயிண்ட் தான். அங்கே தான் மேட்ச் அந்த பக்கம் திரும்பிச்சு. அது வரைக்கும் நாங்கள் தான் லீடில் இருந்தோம். பட் ஓவராலாக ரொம்ப நல்லா விளையாண்டாங்க எல்லாரும். சந்தீப் தான் மேட்ச் சேஞ்சிங் பர்ஃபார்மன்ஸ்னால் அது சந்தீப் பண்ணார் அப்படின்னு சந்தீப்பை புகழ்ந்தார். அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் டெல்லியில் ஒரே ஒரு பிளேயர் தான் ஆஷு மாலிக், பட் உங்ககிட்ட 4 ரைடர் இருக்காங்க, சச்சின், சுதாகர், மஞ்சித் அண்ட் சந்தீப். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கன்னாரு. அவர் சொன்னார், என் டீம் இல்லை, எந்த டீமுட்டுமே 4 குவாலிட்டி ரைடர் இருந்தால் அது ஒரு குஷன் தான். அண்ட் இது ஒரு கோச்சுக்கு அதுதான் வேணும். 4 பேர் நல்லா விளையாடுறாங்க, 4 பேரும் எப்பப்போ யார் யார் வேணுமோ லெஃப்ட் ரைடர்னா, ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது உங்கள் சுதாகர் மட்டும் தான் லெஃப்ட் ரைடர், பைக்கெலாம் ரைட் ரைடர். Whenever needed நான் அமுச்சு விட்டுருந்தேன் எங்கள் பிளேயரை. It was very good and நல்லா இருக்குது எங்களுக்கு இவ்வளோ ஆப்ஷன் இருக்கிறதுனாரு. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், அப்புறம் செமிஃபைனல் புனேரி பல்டன் கூட நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க, அவங்களது ஆல்ரவுண்டு சைடு your approach எப்படி இருக்கும், ஏன்னா இவங்ககிட்டயும் நீங்கள் குரூப்பில் ஒரு மேட்ச்சு தோத்தீங்க 46-28 படுதோல்வி, அது 18 பாயிண்ட். ஒரு மேட்ச் டைப் பண்ணீங்க 32-32, என்ன பண்ண போறீங்கன்னாரு. சொன்னார், we have ஒரு நாள் டைம் இருக்குது, நான் கண்டிப்பாக அதை பற்றி பிளானிங் பண்ணுவோம். இன்றைக்கி நாங்கள் வரும்போது டபங் டெல்லி எப்படி அவுட் பண்ணோம் அந்த பிளானிங்கோட தான் பண்ணோம் வந்தோம், போட்டு குழப்பிக்கல, இனிமேல் தான் நாங்கள் அதை பற்றி நிறைய யோசிக்கணும். அவங்களுக்கு very good team, very good combination, all round side, உங்களுக்கே தெரியும் புனேரி பல்தன் டஃப்பாக இருக்க மேட்ச், பட் will பிளான்னாரு. அப்புறம் சச்சின் லிம்ப் பண்ணிட்டு இருந்தார், அதாவது கொஞ்சம் கால் அப்படி இப்படி இது போனார், உடம்பு சரியில்லை அவருக்கு, இன்ஜுரி ஏதாவது இருக்கா, மேட்டில் கொஞ்சம் நேரம் காணுமே, லிம்பிங்னா நொன்றது, ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க, அப்டேட் கொடுன்னு சொன்னார். ஆமாம், சச்சின் வந்து நீ ப்ராப்ளம் இருக்குது கடந்த ஃபியூ மேட்சஸாக இருந்தாலும் அவர் நான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு நீ பெயினோட விளையாண்டாரு. அண்ட் அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன ரெஸ்ட்டு கொடுத்தோம், ப்ராக்டிஸ்லாம் அவர் அவ்வளோ கூப்பிட்டு தொல்லை பண்ணல, ரெஸ்ட்டு கொடுத்தோம். அண்ட் அவருக்கு முடியலன்றது நான் தெரிஞ்ச போதெல்லாம் வஞ்சித் அமிச்சார் சச்சினுக்கு விளையாடுறதுக்கு, அவரு போய் பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஒரு கோச்சுக்கு, 4 ரைடர் இருக்கிறது. Time to time as per the match situation நான் என்னோட ரைடர் அனுப்பிச்சிட்டு இருந்தேன்னு நீட்டாக அழகாக பதில் சொன்னார் அவர். அண்ட் பாருங்கள், என் நீ இன்ஜுரியோட இந்த பையன் சச்சின் விளையாடி இருக்காரு. நம்ம கோச் தான் பீமார, உடம்பு சரியில்லை அதனால் வரல. உடம்பு சரியில்லைன்னா கூட 20 நிமிஷம் விளையாடிடலாம். காலில் வலி கையில் வலின்றது தான் ரொம்ப கஷ்டம். அவர் சொன்ன எக்ஸ்கியூஸ் அதை விட்டுருங்க. சரி, கடைசியாக இவர்கிட்ட ஒன்று கேட்டாங்க, யங் பிளேயர் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார் இல்லையா சந்தீப்பை, ஒரே ஒரே கேள்வி தான். அப்புறம் சந்தீப், உன்னை உள்ள மேட்டுக்கு அனுப்பிச்சும் போது கியா மெசேஜ் தா, என்ன மெசேஜ் கொடுத்தாங்க உங்களுக்கு, என்ன பண்ணணுன்னாரு. அவர் சொன்னார், எனக்கும் பெயின், அவருக்கும் ஆங்கிளில் பெயினா பாருங்க, பெயினோட விளையாடி இருக்காரு மேட்சுக்கு. இதுதான் ஒரு கமிட்மெண்ட்டுங்கிறது. எனக்கு பெயின் இருந்தது ஆங்கிளில், ஸோ கோச் வந்து லேட்டாக தான் என்ன அமிச்சார். கோச் என்கிட்ட சொன்னார், உனக்கு சான்ஸ் கொடுத்தா 100% பர்ஃபார்ம் பண்ணு, மேட்ச் ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருக்கு, நீ 100% கொடுத்தா கண்டிப்பாக ஜெயிப்போன்னாரு. அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன், 100% நான் கொடுத்தா நாங்கள் மேட்ச் ஜெயித்தோம், I'm very ஹாப்பின்னு சிம்பிளாக முடிச்சிட்டார். இதுதான் Press Conference. இன்னொன்று மெயின் வருது, நம்ம சுதாகர்கிட்ட 5 கேள்வி கேட்டாங்க, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பதில் சொன்னார். அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்து உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, சுதாகரை பற்றியே புகழ்ந்து ஒரு வீடியோ இருக்குது, அது வரும். ஓகே, ஒரு பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.